வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். ரோஜாவும் மனோஜும் ராஜியின் வீட்டுக்கு வந்ததும் ராஜி எழுந்து அவர்களுக்காக காஃபி போட வந்தாள். உனக்கே உடம்பு சரியில்லை, நீ ரெஸ்ட் எடுத்துக்கொடி, நான் செய்கிறேன் என்று எல்லோருக்கும் காஃபி போட்டு எடுத்துக்கொண்டு வந்தாள் ரோஜா. காஃபியை குடித்த ராஜிக்கோ வாந்தி வந்துவிட்டது. அதை தன் கையில் ஏந்தினான் சரவணன். அதை பார்த்து ரோஜாவிற்கு ஒரு மாதிரியாகிவிட்டது. கணவன் மனைவி என்பது வெறும் காதல் மொழி பேசுவதும் காமமும் சமைத்து கொடுப்பதும் சாப்பிடுவதும் அல்ல. அதையும் தாண்டி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பதும் அக்கறையாக கவனித்துக் கொள்வதும் தான். அந்த அழகான புரிதல் தான் தாம்பத்தியத்தின் சிறப்பு என உணர்த்தி விட்டான் சரவணன். சரி, நீங்க எல்லாம் பேசிட்டு இருங்க, நான் போய் ஏதாவது சமைச்சு வச்சுட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கிச்சனுக்குள் சென்று விட்டாள் ரோஜா. அவளின் பின்னே சென்ற ராஜியை, ஏய் இங்கெல்லாம் வராதடி, இந்த ஸ்மெல்லெல்லாம் உனக்கு ஆகாது, எங்க அக்கா சொல்லியிருக்காங்க என்றாள் ரோஜா. எனக்குன்னு யாரடி இருக்கா பார்த்து செய்யவும் பிடிச்சதை செஞ்சு கொடுக்கறதுக்கெல்லாம், உன்னைய தவிர. எனக்கு ஒண்ணுனா நீ ஓடி வர ரோஜா, நீ ஃப்ரெண்டா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் என்றாள் மனமுருகி ராஜி. அம்மம்மா, இந்த சென்டிமெண்டெல்லாம் இப்போ வேண்டாம், நீ போய் அங்கே உட்காரு, நான் சமைச்சு எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அவள் சமைத்து கொண்டிருந்தாள். சரவணனும் மனோஜும் பேசிக் கொண்டிருந்தார்கள். என்னடா திருட்டு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க, என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம என்று சரவணன் கேட்க, டேய் நீயும் புரியாம பேசாதடா, அவனுக்கு கல்யாணம் நடந்ததெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு கேள்விப்பட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அவசர அவசரமா அந்த அம்மாவோட கண்ணில் படாம ரகசியமா பண்ண நினைச்சா கரெக்டா அந்த அம்மா இங்க வந்து நிக்கிறாங்க. மச்சானுக்கு அள்ளு விட்டுருச்சு. அப்போ அவன் முகம் போன போக்க நீ அங்க இருந்து பார்த்துருக்கணுமே. சீரியஸா இருந்த அந்த கல்யாணம் காமெடியா மாறி இருக்கும். நீ கலாட்டா பண்ணி விட்டுருப்ப, அப்படி இருந்துச்சு. அவன் பொண்ணு சுஜிதான் பேசி அந்த அம்மாவை விரட்டி விட்டா. இல்லைன்னா அன்னைக்கு அங்க பெரிய பஞ்சாயத்தா இருக்கும் மச்சான் என்றான் மனோஜ். பாவண்டா சுபா, அந்த பொண்ணுக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு தெரியல என்றான் சரவணன். ஒரு வழியா நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிடுச்சு மச்சி, மச்சான் ஹனிமூன் போற அளவுக்கு தயாராயிட்டான் என்று மனோஜ் சொல்ல, என்னடா சொல்ற, ஹனிமூன் போற அளவுக்கு தயாராயிட்டானா? கல்யாணமே வேண்டானா, அப்புறம் ஃபர்ஸ்ட் நைட் வேண்டானா, இப்போ ஹனிமூன் போக ரெடியா இருக்கானா? நீ சொல்றத பார்த்தா போற போக்குல நமக்கு முன்னாடி குழந்தை பெற்றுவான் போலவே என்று நக்கல் பண்ணி சிரித்தான் சரவணன். டேய் சிரிக்காதடா, பாவண்டா அவனும், அவன் மனசுல உள்ள ஆசைய யாருக்கிட்ட காட்டுவான்? நம்ம வயசு தானே அவனுக்கும். சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணி குழந்தைய வச்சுக்கிட்டு எவ்வளவு சிரமப்பட்டு இருக்கான் வாழ்க்கையில.
சரி, இனியாவது நல்லா இருக்கட்டும் சுபாவால. சுபாவனை நல்லா தான் பாத்துக்கிறா, அவனும் சுபாவை நல்லா பாத்துக்கிறான். ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமா நல்ல புரிதலோட இருக்காங்க என்று மனோஜ் சொல்ல, அதான மச்சான் வேணும், நல்லா இருக்கட்டும் என்றான் சரவணன். இப்படி இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் அந்த நேரம் ரோஜா சமைத்தே முடித்து விட்டாள். அண்ணா, சமையலெல்லாம் ரெடியா இருக்கு, பசிச்சா போட்டு சாப்பிடலாம் என்றாள் ரோஜா. நீ ஏம்மா அதெல்லாம் செஞ்சிட்டு இருக்க, நான் போய் ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்திருப்பேன்ல என்றான் அவன். நீங்க சாப்பிடுவீங்க, இனிமேல் அவளுக்கு ஹோட்டல் சாப்பாடெல்லாம் ஆகுமா? நிறைய ஃப்ரூட்ஸ் கொடுங்க, ஜூஸ் கொடுங்க. நான் டைம் கிடைக்கும் போது வந்து அவளை பார்க்குறேன். சாப்பிட்றது சேராம வாமிட் பண்ணாலும் வயிற்ற காலி போடாம ஏதோ ஒன்று சாப்பிடு, புரியுதா என்றாள் ரோஜா. டாக்டர் சொல்லி தாண்டி அனுப்பிச்சாங்க, அதுக்கு உண்டான டேப்லெட்டும் கொடுத்துருக்காங்க, போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு நீங்கெல்லாம் இருக்கீங்க, நாளைக்கு என்ன பண்ண போறேனே தெரியல. இவரும் ஆஃபீஸ் போனாலும் போயிடுவார் என்று சுபா சொல்ல, பின்ன வேலையும் பார்க்கணும்ல, உனக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போவேன், நீ படுத்து ரெஸ்ட் எடுத்தா அதுவே போதும் என்றான் சரவணன். அதனால என்னடி, முடியிற போதெல்லாம் வந்து பார்க்கறேன், ரொம்ப கவலைப்படாத என்றாள் ரோஜா. இந்த பக்கம் சுபா சுஜியை ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டாள். சுஜியை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுவிட்டு திரும்பி வந்த சஞ்சய், சுபா கிளம்பு, நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரலாம் என்றான். அப்படியா, கொஞ்சம் வேலை இருக்கே, முடிச்சிட்டு போவோமா என்றாள் சுபா. அதான் சமைச்சிட்டியே, அம்மாவுக்கு இருக்குல்ல, அது போதும், நம்ம வெளியில எங்கேயாவது சாப்பிட்டுக்கலாம் என்றான் அவன். அந்த நேரம் சரவணன் அவனுக்கு கால் பண்ணினான். என்னடா சஞ்சய், என்னையெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா? நான் தான் உன் நண்பன் சரவணன் என்றான் அவன். டேய் மச்சான், ஏண்டா இப்படியெல்லாம் கேக்குற, உன்னைய மறக்க முடியுமா, எப்படிடா இருக்க என்றான் சஞ்சய். நான் நல்லா தான் இருக்கேன், என்னைய தான் நீ மறந்துட்டியே. நீ ஞாபகத்துல வச்சிருந்தேனா மனோஜ கல்யாணத்துக்கு கூப்பிட்ட நீ என்னைய கூப்பிடாம விட்டுருப்பியா என்றான் சரவணன். மனோஜ நான் கல்யாணத்துக்கு கூப்பிடல மச்சான், என் கல்யாணத்துக்கே என்னைய அவங்க தான் இன்வைட் பண்ணினாங்க. நான் போய் தாலியை மட்டும் கட்டிட்டு வந்தேன், அவ்வளவுதான், சொல்லியிருப்பானே உன்கிட்ட என்றான் சஞ்சய். சொன்னா சொன்னா எல்லாம் சொன்னா, கேள்விப்பட்ட. எப்படியோ நீ உன் வாழ்க்கையில செட்டில் ஆகி சந்தோஷமா இருக்கல்ல, அது போதும்டா எங்களுக்கு என்றான் சரவணன். நீ எப்படி மச்சான் இருக்க, எல்லாரையும் வந்து பார்க்கணும் என்று சஞ்சய் சொல்ல, ஒரு நல்ல செய்தி சொல்லதாண்டா உனக்கு கால் பண்ணினேன், நீ தான் என்னைய மறந்துட்ட, நான் உன்னை மறக்கல என்பதற்காகத்தான் கூப்பிட்டேன் என்றான் சரவணன். டேய் ஏண்டா இப்படியெல்லாம் பேசுற, சாரிடா மச்சான், என்னைய மன்னிச்சுக்கோ. சரி, நல்ல விஷயம் ஏதோ இருக்குன்னு சொன்னியே, அதை சொல்லு முதல்ல என்றான் சஞ்சய்.
நீ மாமாவாயிட்டடா என்று சரவணன் சொல்ல சஞ்சய்க்கு புரியவில்லை. என்னடா சொல்ற, புரியலையே என்றான் சஞ்சய். டே மாங்கா மடையா, நான் அப்பாவாயிட்டேன்டா என்றான் சரவணன். அட பாவி, இது எப்போடா? நேத்து நான் ராஜியை பார்த்தேனே, அவ ஒரு வார்த்தை கூட சொல்லல என்றான் சஞ்சய். நேத்து நைட்டு தாண்டா டாக்டரை கன்சல்ட் பண்ணினோம், கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் தான் சொல்றேன் என்றான் அவன். சூப்பர்டா மச்சான், ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள் என்றான் சஞ்சய். மனோஜும் ரோஜாவும் கூட இப்போ இங்க வந்திருக்காங்க ராஜிய பாக்குறதுக்காக என்றான் சரவணன். அப்படியா, நானும் சுபாவை கூட்டிட்டு கோயிலுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன், போயிட்டு அப்படியா இங்க வரேன்டா, அவங்களையும் இருக்க சொல்லு என்று சஞ்சய் சொல்ல, சரிடா சீக்கிரம் வாங்க, நாங்க உங்களுக்காக காத்திருப்போம், இங்கே சமைச்சிருக்குடா, இங்கேயே வந்து சாப்பிட்டுக்கலாம் என்றான் சரவணன். கண்டிப்பா மச்சான், எங்களுக்கு லஞ்ச் இன்னைக்கு அங்கே தான் என்றான் சஞ்சய். நீ புதுசா கல்யாணம் ஆனவன், விருந்து சாப்பாடெல்லாம் எதிர்பார்த்து வராத, எல்லாம் வெஜ்ஜு தான், உனக்கு வேணும்னா நான் ஹோட்டல்ல வாங்கி தரேன் என்றான் சரவணன். டேய், நீ பழைய சாதத்தை கொடுத்தாலும் நான் சந்தோஷமா சாப்பிடுவேன்டா, ஏன்டா அப்படியெல்லாம் பேசுற என்றான் சஞ்சய். என்னங்க யார்கிட்ட பேசிக்கிருக்கீங்க இவ்வளவு நேரம் என்றாள் சுபா. வேற யாரு, சரவணன் தான். ஐயையோ, அண்ணனும் திட்டுறாங்களா என்றாள் சுபா. இல்ல இல்ல திட்டல, எல்லாம் நல்ல செய்தி தான். என்ன நல்ல செய்தி என்றாள் சுபா. ராஜி கர்ப்பமா இருக்கலாம், அதை சொல்றதுக்கு தான் கால் பண்ணினா. இப்போ எல்லாம் அவங்க வீட்டில தான் இருக்காங்களாம், நம்மளும் கோவிலுக்கு போயிட்டு நேரா அங்கேயே போய் பார்த்துட்டு வந்துடலாம் சுபா என்றான் சஞ்சய். சரிங்க, ஆனா நேத்து அக்காவை பார்த்தோம், நல்லா தானே இருந்தாங்க, எதுவுமே சொல்லலையே என்றாள் சுபா. நைட்டு தான் டாக்டரை பார்த்தாங்களாம், டாக்டர் தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் தான் சொல்றான். எதுவா இருந்தா என்ன, நல்லது நடந்திருக்குல்ல, சந்தோஷம், அவ்வளவுதான். சரி நீ போய் ரெடியாகு, சுஜி வர்றதுக்குள்ளேயும் வீட்டுக்கு வரணும் என்றான் சஞ்சய். சரிங்க என்று உள்ளே போன சுபா சஞ்சய் அவளுக்காக எடுத்து கொடுத்த பட்டு புடவையை கட்டிக்கொண்டு தலை நிறைய மல்லிகை பூவுடன் வந்து அவன் முன்னே நின்றாள். கீழே குனிந்து பேப்பர் பார்த்து கொண்டிருந்தவன், கிளம்பிட்டியா சுபா, போகலாமா என்று நிமிர்ந்து பார்த்தான். சுபா அவள் நிறத்திற்கு எடுப்பான மாம்பழ கலர் பட்டுப்புடவையில் சும்மா அம்மன் போல் ஜொலித்து கொண்டிருந்தாள். என்னடி இப்படி வந்து நிக்கிற என்றான். என் பொண்டாட்டி அழகுன்னு தெரியும், ஆனா இவ்வளவு அழகுன்னு தெரியாதே, தேவதை மாதிரி இருக்கடி. இந்த புடவை உனக்கு ரொம்ப எடுப்பா இருக்கு, இன்னைக்கு நாள் பூரா உன்னை நிக்க வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு என்றான் சஞ்சய். ஐயோ போதும், நம்ம இப்போ கோவிலுக்கு கிளம்புறோம், ஐயாவுக்கு ஞாபகத்துல இருக்கட்டும் என்றாள் சுபா. ஆமா சுபா, நம்ம இப்போ கோவிலுக்கு போறோம், ஞாபகம் இருக்கு, அதனாலதான் பேசாம இருக்கேன் என்றான் சஞ்சய். சரி இருங்க, அம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன் என்று பாட்டியின் அறைக்கு சென்ற சுபா அம்மா என்றாள்.
வாமா சுபா என்ற பாட்டி அவளை மேலிருந்து கீழே ஏற இறங்க பார்த்தார். அடடா, ரொம்ப அழகா இருக்கே சுபா, இந்த புடவை உனக்கு அழகா இருக்கு, எங்க வெளியில கிளம்பிட்டீங்களா என்றார் பாட்டி. ஆமாம்மா, கோவிலுக்கு போறோம், போயிட்டு அப்படியே ராஜி அக்கா வீட்டுக்கும் போயிட்டு வருவோம், சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு தூங்குங்க என்றாள் சுபா. சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்று பாட்டி அவளை அனுப்பி வைத்தார். லேட் ஆயிட்டே இருக்கு, வா போகலாம் என்று சுபாவை அழைத்து கொண்டு கோவிலுக்கு சென்றான் சஞ்சய். போற வழியில் காரில் தன்னுடன் பயணிக்கும் சுபாவை அந்த கோலத்தில் பார்த்த சஞ்சய்க்கோ அவளை ஏதாவது செய்ய வேண்டும் என்று கையும் காலும் பரபரத்தது. ஆனால் அவன் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டான். காரணம், அவர்கள் இப்போது கோவிலுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள் என்பதால் தான். கோவிலுக்கு சென்ற சஞ்சய் முதலில் அர்ச்சனையும் பூவையும் வாங்கி கொண்டு வந்தவன் பூவை அவளிடம் நீட்டி, இந்தா சுபா என்றான். என்னங்க, நான் தான் பூ வச்சிருக்கேனே என்றாள் சுபா. பரவாயில்லடி, கோவிலுக்கு முதல் தடவை வந்திருக்கோல்ல, வச்சுக்கோ என்றான் சஞ்சய். பூ வரைக்கும் வாங்கிட்டீங்க, அதை நீங்களே உங்க கையால வச்சு விடுறது என்றாள் சுபா. அவன் அர்ச்சனையை அவள் கையில் கொடுத்துவிட்டு சிரித்து கொண்டே அவள் தலையில் பூவை வைத்து விட்டான். உள்ளே சென்று சாமியை கும்பிட்டுவிட்டு குங்குமத்தை எடுத்து சுபாவின் நெற்றியில் வைத்தான். பிறகு சாமி பேரில் செய்த அர்ச்சனையை வாங்கி கொண்டு கோவிலை சுற்றி வந்து ஒரு இடத்தில் அமர்ந்தார்கள். அவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்து ரசித்து கொண்டே இருந்தான் சஞ்சய். என்னங்க, நீங்க பாக்குறது எனக்கே வெக்கமா இருக்கு, அப்படி பார்க்காதீங்க என்றாள் சுபா. நான் பார்க்காம இந்த அழக வேற யார் ரசிக்கிறது என்று சஞ்சய் சொல்ல, போதும் நீங்க ரசிச்சது, நேரம் ஆயிட்டே இருக்கு, எதா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கலாம், வாங்க இப்ப கிளம்பலாம் என்றாள் அவள். ஒரு வழியாக கோவிலுக்கு சென்று சாமியை கும்பிட்டு விட்டு ராஜியின் வீட்டிற்கு சென்றான் சஞ்சய். ஏங்க, போற வழியில ஸ்வீட்டு பழம் எல்லாத்தையும் வாங்கிட்டு போகலாமா? முதல் தடவை போறோம், அக்கா வேற மாசமா இருக்காங்கன்னு சொல்றீங்க, எல்லாம் வாங்கிட்டு தாங்க போகணும் என்றாள் சுபா. அதனால என்ன, என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் வாங்கிக்கோ என்றான் சஞ்சய். அனைத்தையும் வாங்கி கொண்டு அவர்கள் வீட்டிற்கு சென்றனர். இவர்களின் வருகைக்காக அங்கு அனைவரும் காத்து கொண்டிருந்தனர். அடடே, வாங்க வாங்க புதுமண தம்பதிகள், உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம் என்றான் சரவணன். என்ன இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, அப்பவே கிளம்புறேன்னு சொன்னீங்க என்றாள் ராஜி. கோவிலுக்கு போயிட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுக்கா, வாழ்த்துக்கள்கா என்ற சுபா. நேத்து தான் என்ன பாத்திய, ஒரு வார்த்தை கூட சொல்லல பாத்தீங்களா என்றாள் சுபா.
சஞ்சய் சரவணனை பார்த்ததும் கட்டி அணைத்து தன் வாழ்த்துக்களை சொன்னான். என்னடா எதையோ பெருசா சாதிச்ச மாதிரி எல்லாரும் வாழ்த்து சொல்றீங்க, எனக்கு வேற வெக்கமா இருக்கு என்றான் சரவணன். சாதனை தாண்டா, இதை விட பெரிய சாதனை என்ன இருக்கு என்றான் மனோஜ். எல்லாரும் நினைச்ச உடனே சாதிக்க முடியுமா என்ன என்றான் அவன். போங்கடா, எனக்கே வெக்கமா இருக்கு, அந்த அளவுக்கு பேசுறீங்க என்றான் சரவணன். எல்லோரும் சிரித்தார்கள். சரி வாங்க, வந்து இப்படி உட்காருங்க என்று அவர்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுத்தாள் ரோஜா. அப்புறம் கல்யாண வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது மச்சானுக்கு என்றான் சரவணன். சஞ்சய் சுபாவை குரு குருவென பார்த்தவன், அதுக்கு என்ன மச்சான், நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு சூப்பரா போய்கிட்டு இருக்கு என்றான் சஞ்சய் சுபாவை பார்த்து கண்ணடித்தபடியே. அவள் வெட்கப்பட்டு தலை குனிந்தாள். என்னடி சுபா, அதை கூட உன்னைய பார்த்து தான் சொல்லுவாரா என்றாள் ராஜி. போங்கக்கா, அவர் தான் ஏதோ என்னைய பார்த்து சொல்றாருன்னா நீங்களுமா, எனக்கு வெக்கமா இருக்குக்கா என்றாள் சுபா. இப்போ உங்களோட செய்கையை பார்த்தா எங்களுக்கு தான் வெக்கமா இருக்கு என்றாள் ராஜி. கிண்டல் பண்ணாதீங்கக்கா என்ற சுபா. அப்புறம் அக்கா, எங்க கல்யாண விருந்து வர்ற ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கலான்னு அவர் சொல்லிட்டாரு. நான் உங்க வீட்டிலேயே வந்து உங்க எல்லாரையும் கூப்பிடணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்படி ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில வந்து சொல்றதும் எனக்கு சந்தோஷம்தான். ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வந்துருங்க என்றாள் சுபா. அப்படியா, கல்யாண விருந்து கொடுக்க போறியா? ஆனா என்னாலதான் சாப்பிடவே முடியல என்று வருத்தப்பட்டாள் ராஜி. ரோஜாக்கா, நான் இன்னும் அக்காங்க கிட்ட எல்லாம் சொல்லவே இல்லை. திடீர்னு சொன்னா எதுவும் நினைச்சுக்க போறாங்கக்கா. நான் நேர்ல போய் சொல்லிட்டு வந்துடவா என்றாள் சுபா. வேண்டாம், நேர்ல எல்லாம் எதுக்கு போய்கிட்டு, நானே அவங்க கிட்ட போன்ல பக்குவமா எடுத்து சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் நீ போன்ல ஒரு வார்த்தை கூப்பிடு, அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன் என்று ரோஜா சொல்ல, சரிக்கா, ரொம்ப நன்றிக்கா, நீங்களும் வந்துருங்க, நான் ஐயாவை வந்து நேர்ல பார்த்து கூப்பிடுறேன் என்றாள் சுபா. சரி சரி, எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ வா, மருதப்பாவையும் நேர்ல தான் வந்து கூப்பிடணும் என்றாள் ரோஜா. வரேங்கா என்றாள் சுபா. வந்ததுமே சொல்லணும்னு நினைச்ச சுபா, இந்த புடவையில நீ ரொம்ப அழகா இருக்கடி, இந்த கலர் உனக்கு ரொம்ப எடுப்பா இருக்கு என்றாள் ரோஜா. நானும் தான் நினைச்சேன் என்றாள் ராஜி. நிஜமாவாக்கா, அவ்வளவா நல்லா இருக்கு என்றாள் சுபா. ஆமா, யாரோட செலெக்ஷன் என்றாள் ரோஜா. அவர்தான் எனக்கு ஏதோ சர்ப்ரைஸாமே அது பண்ணினாருக்கா. நேற்று அங்கே வந்துட்டு போகும்போது யாருக்கும் தெரியாம வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்தாருக்கா. இன்னைக்கு கோவிலுக்கு கட்டிட்டு போனேன், நல்லா இருக்கா என்றாள் சுபா. சூப்பரா இருக்கு, வீட்டுக்கு போன உடனே சுத்தி போடு, அவ்வளவு அழகா இருக்கு. அதான் எங்க அண்ணன் மயங்கி மயங்கி உன்னை பார்க்கிறாரா என்றாள் ராஜி.
போங்கக்கா என்று சிரித்தாள் சுபா. இப்படியே அனைவரும் பேசி சந்தோஷமாக சிரித்து கொண்டிருந்தனர். சரி, பேசிட்டு இருந்தது போதும், வாங்க சாப்பிடலாம் என்று அனைவரையும் அழைத்து சாப்பாடு பரிமாறினாள் ரோஜா. சாப்பிட்டு முடித்தவுடன், சரிடா நானும் கிளம்புறேன் என்றான் மனோஜ். மச்சான் ஏண்டா வந்ததுலேருந்து நானும் கவனிக்கிறேன், உன் முகம் சரியில்லையே, என்ன ஆச்சு? ஏதோ கடமைக்கு பேசுற சிரிக்கிற, ஆனா முகத்துல அந்த பொலிவு தெரியலையே என்றான் சஞ்சய். அதையே தாண்டா நானும் வந்ததுலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், வாயவே திறக்க மாட்டேங்கிறான் என்று சரவணன் சொல்ல, ஒண்ணுமில்ல மச்சான் என்று ஆபீஸில் நடந்த விஷயங்களை அவர்களிடம் கூறினான் மனோஜ். ஓ, இதுதான் உன் பிரச்சனையா? சரி விடு மச்சான், பார்த்துக்கலாம். நான் என் சைடு ஏதாவது விசாரிச்சு பார்க்குறேன். என்னால் ஏதாவது உனக்கு உதவி செய்ய முடிஞ்சா கண்டிப்பாக உனக்கு செய்கிறேன் என்றான் சஞ்சய். ஏடா மச்சான், தேங்க்ஸ்டா. சரி பார்க்கலாம், நாங்கள் கிளம்புறோம், ரொம்ப நேரம் ஆச்சு வந்து. ரோஜா கிளம்பலாமா என்றான் மனோஜ். சரிங்க, இதோ வரேன் வரேன் என்றவள், ராஜி உடம்ப பார்த்துக்கூடி, வாமிட் எடுத்தாலும் எதையாவது அடிக்கடி சாப்பிட்டுக்கோ, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். வெயிட் எதுவும் தூக்கி வேலை பார்க்காத, பத்திரமா இரு, ஒரு மூணு மாசத்துக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்று அவளுக்கு புத்திமதி சொல்லிவிட்டு அங்கிருந்து மனோஜும் ரோஜாவும் கிளம்பினார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிருங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.